வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டு, தமிழகத்தில் நன்கு நன்கு ஆமாம் இருக்கிறதுலே உண்மையிலே நல்ல வளர்ச்சி தான் அவர் பெற்று வந்த விதம். சட்டமன்ற தேர்தல், அடுத்த நாடாளுமன்ற தேர்தல், ஒரு நல்ல வளர்ச்சி உள்ள ஒரு கட்சியாக இருப்பது புதிய கட்சி, புதிய வரவு, நாம் தமிழர் தான். அதே சமயம் இன்று அனைத்து சமூக ஊடகங்களிலும் சரி, பொதுவாக இந்த 2-3 நாளாக ரொம்ப விவாதத்துக்கு உள்ளான ஒரு நபராக இருப்பதும் நான் அதன் தலைவர் சீமான் தான். அந்த விவாத பொருட்களில் உண்மை உள்ளதா என்பதை ஆராய்வோம். ஏன்னா நம்ம ஒரு யூடியூப்னா எல்லாத்தையும் தான் ஸ்கேன் பண்ணணும். யார் சீமான் இல்லை, யாராக இருந்தாலும் நல்லது பண்ணாலும் சொல்ல வேண்டியது தான், கெட்டது பண்ணாலும் சொல்ல வேண்டியது தான். சரி, ஒரு கட்சி தலைவராக ஒரு வளர்ந்து வரும் நிலையில் உள்ள ஒரு நபர் பொதுக்கூட்டம் இப்போ சமீபத்தில் இப்போ அவங்க வீடியோக்கெல்லாம் வெளிவந்தது, அது வந்து அவரது அந்த இந்த இதை காட்டுது. அதாவது மோசமான பேச்சுக்கள், அனைவரையும் ஒருமை, கெட்ட வார்த்தை, இதெல்லாம் நம்ம இன்றைக்கி கேட்கல. அவருடைய பண்பு அதுதாங்கிறது ஒரு 5-6 வருஷமாகவே பார்த்துருக்கோம். யாராவது நிர்வாகியோ இல்லது தேர்ட் பர்சனோ ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டால் வைடா கோத் அப்படின்னு ஆரம்பிச்சு ஏன்னா அதுக்கு மேலேயும் எக்ஸ்ட்ரா வார்த்தையெல்லாம் பேசுவார். ஏன்னா அது வந்து அவரது ஒரு ஹேபிட்டாக போச்சு. ஆனால் அப்படி ஹேபிட்டாக இருக்கிறவரையும் ஒரு உயர்ந்த தலைவராக ஏற்றுக்கொண்டு ஓரிருவர் அல்ல, லட்சக்கான மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள், வாக்கையும் செலுத்தி இருக்கிறார்கள். அப்போ அவருக்கு நாம் என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சிந்தனை வருது. அதுதானே ஒரு காரணம். அதனால தான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில் பொது அவன் ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் நம்ம நடத்த வேண்டியது தான். சட்ட ஒழுங்கு பிரச்சனை மற்ற மின்சார கட்டண உயர்வு போன்ற விஷயத்துக்கு நடத்துகிறார்கள். ஆனால் அந்த சப்ஜெக்டை பெருசாக பேசுகிற மாதிரி தெரியலை. அதை விட்டு விட்டு ஏன்னா ஆட்சியின் அவலத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதை நிச்சயம் நம்ம போன்றோர் வரவேற்போம். ஏன்னா ஆளுங்கட்சியினுடைய தவறான போக்குகளை சுட்டி காட்டினால்தான் அது கொஞ்சமாவது திருந்தும். அதெல்லாம் சரிதான். ஆனால் அதில் அவர் மையமாக எடுத்துக்கொண்டதே அன்று பேசியதே அவர் ஒன்றும் புரியலை. அவர் என்ன இதில் பேசினாருன்னே புரியலை. ஏன்னா என்னென்னா இந்த மாதிரி IPS படிக்கிறவனுக்கெல்லாம் இதுதான் வேலையா என்று அந்த ஃபோன் ஆடியோ வெளியே வந்தது இல்லையா? இவர் பல பேரோட பேசின ஆடியோக்கள் சமீப காலங்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்தது. அது அவரது மனதை ரொம்ப பாதிச்சிருக்கும் போல். பாதித்தா அதை கண்ணியமான முறையில் வெளிப்படுத்தலாம். ஏன்னா ஐபிஎஸ் என்ன மயிரா அது இதுன்னு பேசுகிறாரு. ஏன்னா அது ஒரு அவர் அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியும் புகார் அளித்திருக்கிறார். ஏன்னா அதாவது இதில் தவறு எங்கே இருக்கிறது? உங்களது நிர்வாகி துரைமுருகன் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு? சாட்டை யார் பேசுகிறது? நீங்கள் பேசுகிறது வேறு கட்சி நிர்வாகி, யார் பேசினாலும் பதிஞ்சு வைக்கிறாருன்னா அவர் எப்படிப்பட்ட மலினமான ஒரு மனிதராக இருந்திருக்கணும்? உங்களுடைய கோபம் யார் மேலே திரும்பி இருக்கணும்? ஏன்னா அவரது போன காவல்துறை கைப்பற்றி அதிலிருந்து தான் இது எடுத்திருக்கிற வழி இருக்குது. அது பொது உலகிற்கு தெரியும். அது மறைமுகமாக நடந்திருந்தாலும் வெளி உலகம் யாரும் அறிந்து கொள்வார்கள். ஏன்னா ஆனால் அதற்கு வாய்ப்பை தந்தது யார்? என்றோ பேசக்கூடிய உடையாளர்களெல்லாம் பதிவு பண்ணி இன்னும் அவர் பதிவு சேவ்லேயே வச்சிருக்காருன்னா அப்போ அவருடைய நோக்கம் என்ன? அப்போ நீங்கள் வந்து பாய வேண்டியதும் கேள்வி கேட்க வேண்டியதும் சாட்டை துரைமுருகன் மீது தானே. ஏண்டா நீ வந்து ஒரு தலைவருங்கிற முறையில் நான் பேசுவேன், சில சமயம் கோவப்பட்டு பேசியிருப்பேன், அதை நீ ஏண்டா பதிஞ்சு வச்ச அப்படின்னு நடவடிக்கை, முதல் நடவடிக்கை அவர் யார் மீது எடுத்திருக்க வேண்டும்? சாட்டை துரைமுருகன் மீது எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அது எதுவும் செய்யவில்லை. அதற்கு மாறாக சம்பந்தமில்லாமல் காவல்துறை மீது பாய்கிறார். அது பாய்வதும் கண்ணியமற்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறார். ஏன்னா ஒரு கட்சி தலைவருங்கிறவர், அதுவும் இது வந்து அவங்க உள்ளரங்க கூட்டம் கிடையாது, ஊழியர் கூட்டம் கிடையாது, பொதுவெளியில் ஆர்ப்பாட்டம். ஏன்னா இதே இது ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல இருந்தே கவனிக்கிறோம். என்னென்னா தனக்கு அடுத்த நிலையை எட்டக்கூடிய அந்த மாதிரி ராஜீவ்காந்தி நிறைய பேர், இப்போ அதிமுக ஒருத்தர் போனார்ல, அவர் முதற்கொண்டு எல்லாரையும் அப்படியே ஓரங்கட்டி ஓரங்கட்டி வெளியேற்றுறாரு. இது இவருடைய ஒரு தனி பாணியாக இருக்குது. நமக்கு இணையாக எவனும் இந்த இயக்கத்தில் வளரக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கிறாரு. இது ஏறக்குறைய எல்லா கட்சியிலையும் இந்த விஷயம் இருக்கும். ஏன்னா பாஜகவிலே அண்ணாமலை தான் செய்தார். அவர் செய்தது நாசுக்கா செய்தார், இவர் செய்தது கொஞ்சம் வெளிப்படையாகவே தெரிஞ்சது. அப்படி ஓரங்கட்டி ஏன்னா தனக்கு இணையாக ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்னு எல்லா கட்சியிலையும் நினைக்கிறாங்க. அது கூட நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் துரைமுருகன் சாட்டையை மட்டும் அவர் வளர்ந்து இவருக்கு இணையாக நிற்கிறார். ஏன்னா நிற்கும் அவரிடமேல் அவர் இவ்வளவு தவறு செஞ்சிருக்காரு, அவர் மேல் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. காரணங்கள் என்ன? நிச்சயம் ஏதோ ஒரு பெரிய விஷயம், இவர் சார்ந்த விஷயம் அனைத்தும் அவரிடம் ஆதாரங்களாக உள்ளது. அதற்கு பயந்துதான். இல்லைன்னா சாட்டை இப்படி எல்லா வீடியோவும் பதிவு பண்ணி வச்சதுக்கு நேரம் தூக்கி கட்சியிலேருந்து கடாசி இருக்க வேணாமா? ஆனாலும் எந்த நடவடிக்கையும் அவர் மேலே இல்லை, அதை பற்றி எந்த பேச்சும் இல்லை. அப்போ யாரையும் துணிந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய சீமான் சாட்டையின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் ஏதோ இவரது பெரிய விஷயங்கள், ரகசியங்கள், இவர் சம்பந்தமான சிக்கல்கள், சாட்டை துரையிடம் இருக்கிறது என்பது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, அது இருக்கட்டும், அது அவர் நடவடிக்கை எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன, அது அவங்க விஷயம், ரைட்டு. ஆனால் அந்த வீடியோக்களில் பல இதில் வந்து அவர் பேசின காளியம்மாள் வீடியோ வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் தான். ஏன்னா காளியம்மாள் எந்த தவறும் கட்சியில் செய்கிறத நமக்கு தெரியல, பார்வைக்கு தெரியவில்லை. அதே சமயம் நாம் 7-8 மாதங்கள் முன்பாக ஆய்வு பண்ணுறப்பயே சொன்னேன், பெரம்பலூருக்கு மேற்க அந்த கிராமங்களில் ஆய்வு பண்ணுறப்ப 2-3 ஊரில் பெண்கள் வந்து நாங்கள் காளியம்மாள் பேச்சு பிடிக்குங்க, காளியம்மாளுக்காகத்தான் நாம் தமிழர்களுக்கு இணைந்தோம் என்று கூறினார்கள் என்று நான் பதிவிட்டிருக்கிறேன். பதிவுனா நானாக போடுறதில்ல, உண்மையை அந்த மக்கள் சொன்னார்கள், அப்போவே பதிவு பண்ணேன். ஆனால் அப்போவே மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்தது, இப்படியெல்லாம் வளர்ந்து ஒருத்தர் வந்தால் நம்ம அண்ணன் சீமானுக்கு பிடிக்காது, பாவம் காளியம்மாள் எப்போ பலியாடு ஆகப் போகிறாரோ என்று மனதிற்குள் அன்றே நினைத்தேன் 8 மாதம் முன்னாடியே. ஏனால் காளியம்மாளின் வளர்ச்சியும் பிம்பமும் நாம் தமிழர் கட்சியில் மிக நன்றாக இருந்தது. போகும் இடமெல்லாம் அவரை பற்றி உயர்வாக பேசினார்கள். அப்போ அது குறிப்பாக பெண்கள். அதிலே நமக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, இவருக்கு என்னைக்கு இருந்தாலும் இவருக்கு சிக்கல் தான் இந்த கட்சின்னு அன்று நம்ம உணர்ந்தான். அதுதான் அதன் வெளிப்பாடாக தான் அவர் அந்த டேப்பில் அந்த வார்த்தை பிசுறு அதை தட்டி விடணும். அப்போ என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே நமக்கு இதாக இருந்தவங்களெல்லாம் தட்டி வெளியே அனுப்பிட்டேன், இனி அதையும் வெளியே அனுப்பணுங்கிறத பேசினார். அது இப்போ காவல்துறை மூலமாக சாட்டை துறைமுகம் பதிஞ்சு வச்சதனுடைய விளைவு வெளியே வந்து விட்டது. சரி, இப்பயாவது அதை வந்து வேறு மாதிரி நிவாரணம் தேடணும், இல்லை அந்த சப்ஜெக்டை பேசாமல் போகணும். ஆனால் பொதுவெளியில் என்ன பேசுகிறாரு காவல்துறை மற்றவர்கள் மீது இவர் செய்த தவறுக்கு அதை பேசாமல் போகிறது ஒரு கண்ணியமாக போயிருக்கேன். அதை பேசுகிறார் அவளை அங்கே, அதுவும் இப்படி ஒருமையில். அப்போ காளியம்மாள் மீது எவ்வளவு வன்மம், ஒரு கட்சி தலைவர் அந்த கட்சிக்காக பாடுபடும் இரண்டாம் கட்ட தலைவர் மீது இவ்வளவு வன்மத்தை கக்கலாமா பொது மேடையில்? அவளை அங்கே நிப்பாட்டின, இப்போ அவளை மசுரும்பேன் பிசுரும்பேன் உயிரும்பேன் மயிரும்பேன், இந்த மயிறு போய் அவளை ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியது தானே என்று முழுக்க முழுக்க உரிமையில் பேசுகிறார். இது அவரது ஒரு பெண், நன்றாக வளர்ந்து வரும் ஒரு பெண்ணை அந்த ஒருமையிலும் இழிவாக பேசுவது எவ்வளவு ஒரு மோசமாக செயல். ஆனால் அப்போ அதுவும் சொல்கிறாரு, என்ன தெரியுமா, பெண்கள்லாம் என் பின்னாடி திரண்டு வர்றாங்கங்கிறாரு. இவர் என்ன சுய நினைவில் தான் பேசுகிறாரா? அன்று பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுனது பூரா பெரும் முக்கால்வாசி படும் மட்டமான வார்த்தைகள். ஒரு அரசியல் கட்சிக்கு நடத்த எந்த தகுதியுமற்ற ஒரு நபருக்கு இணையான வார்த்தைகள். எனக்கு என்னமோ சந்தேகம்தான். ஏன்னா நான் முன்னமே கேள்விப்பட்டிருக்கேன், இரவு நேரங்களில் சில மேடைகள் ஏறும்பொழுது அண்ணே உற்சாக பானம் அறிந்து விட்டுத்தான் ஏறி பேசுவார். அதை அவர் தடுமாறுவதை, வேர்த்து முகம் வேர்த்து கொட்டுவதை நாம் பல நேரங்களில் பார்த்துருக்கோம். சரி, அண்ணனுக்கு உற்சாக பானம் போட்டத்த ஸ்பீச் ஃபுல் ஸ்விங்கில் வருது போல், அதையும் அவர் அவங்க கட்சி மேடையில் செய்கிறாரேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் இது பட்டப்பகலில் காலையில் போட்ட மாதிரி அறிகுறி தெரியல. ஆனால் அவர் பேசிய வார்த்தை முழுக்க முழுக்க நிச்சயம் உயர்தர உற்சாக பானம் அடித்துவிட்டு பேசியவர் தான். அப்படி ஒரு பொது மேடையில் தன் கட்சியினரையும் போலீஸையும் பிற எதிர்கட்சியையும் இவ்வளவு மலிவாக இழிவாக பேச இயலும் என்பதுதான் நமது கருத்து. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தலைவரின் பின்னால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு நிற்பது தமிழகத்து அரசியலின் வேதனையின் உச்சம் என்பது தவிர வேறொன்றும் நாம் சொல்லுவதற்கில்லை. சரி நேயர்களே, பார்க்கலாம்.